Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேச முடியலன்னு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. பயங்கரமாக அதனால் டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. தனியாக அழுதுட்டு இருப்பாங்க, ரொம்ப அழுவாங்க. அம்மா நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும், என்னதான் ப்ராப்ளம்னு தெரியலையே, என்னால் பேசாமல் இருக்க முடியல அப்படின்னு ரொம்ப அழறாங்க. இதெல்லாம் சிசிடிவியில் மகேஷ் பார்த்துட்டு, அஞ்சலி நீ ஏன் இப்படி இருக்க, உனக்காக நான் இருக்கேன், என்னை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருப்பாரு. ஆனால் அஞ்சலி ரொம்பவே வந்து அழுதுட்டு இருப்பாங்க. மகேஷ் வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் வந்துட்டு அஞ்சலி இதை பற்றியே சொல்லிட்டு இருக்காங்க. கால் போக மாட்டேங்குது, நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசல, நான் அம்மா கிட்ட பேசணும், என்னதான் ப்ராப்ளம்னு பாருங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. மகேஷ் அப்படியே சரி சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து திடீர்னு காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டதுமே மகேஷ் வந்து ஓடி போய் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணதுமே அவருக்கு பயங்கர ஷாக்கு. அஞ்சலியோட அம்மா அப்பா அவங்க பாட்டி முருகன் அப்படின்னு நாலு பேரும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே மகேஷ்க்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே பார்த்து ஷாக் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ அஞ்சலி யார் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே வராங்க. அவங்க அம்மா அப்பாவை பார்த்ததுமே அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆனால் மகேஷ்க்கு அவங்க வீட்டுக்கு வந்தது சுத்தமாக வந்து பிடிக்கல. அது அப்படியே வந்து முகத்தில் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். அப்புறமா அவங்க அவங்கள வந்து உள்ளே கூப்பிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு மகேஷ் அப்படியே சிலை மாதிரி நின்றுட்டு இருப்பாரு. இதை வந்து சிவராமன் வந்து பார்த்துட்டுறாரு. என்ன மாப்பிள்ள அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, என்னாச்சு, நாங்கள் வந்தது உங்களுக்கு ஏதாவது தொந்தரவாக இருக்கா அப்படின்னு கேட்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு அவங்க முன்னாடி வந்து நடிச்சிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு எல்லாரும் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. மகேஷ்க்கு இது ரொம்பவே வந்து டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் சரி வீட்டையெல்லாம் சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு வந்து வீடெல்லாம் வந்து சுற்றி காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அஞ்சலியை மகேஷ் வந்து மொட்டை மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே மொட்டை மாடிக்கு போயிட்டு அந்த வியூவை பார்த்ததுமே அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வியூ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பயங்கரமாக குதிக்கிறாங்க. நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி கிட்ட கேட்க, லக்ஷ்மிக்கு இது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது. என்ன அஞ்சலி, இது உங்கள் வீடு, நீ என்னமோ இதை முதல் முறை பார்க்குற மாதிரி இவ்வளோ சந்தோஷப்படுறியே, என்னம்மா அப்படின்னு கேட்க, உடனே மகேஷ் வந்துட்டு அஞ்சலி எதுவும் பேச விடாம, அது ஒன்றும் இல்லை அத்தை, இப்போதான் பார்க்குற அவ எக்ஸாம் எல்லாம் வந்து வந்துச்சுல, அதில் அவள் கான்சென்ட்ரேட்டை பண்ணிட்டு இருந்தா, அதனால அவள் இங்கெல்லாம் வரமாட்டா அப்படி இப்படின்னு சொல்ல சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆனால் லக்ஷ்மி அங்கேயே நின்றுட்டு இதை பற்றியே யோசிக்கிறாங்க. என்ன இது, இது ஏதோ சந்தேகப்படுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறமா கீழே போயிட்டு எல்லாம் சமைக்கிறது அப்படின்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. என்ன இது மொத்தமாக குடும்பமாக இங்கே வந்து உட்காந்துட்டாங்க, நம்ம நம்மளையும் அஞ்சலியும் வந்து நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்களா, எப்போ பாரு இவங்க வந்து ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இவங்களை எப்படியாவது மொத்தமாக இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாரு மகேஷ், என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. எங்க என்ன எங்கடா இது நாம் பண்ணுறது எல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயமா வெளியில் வந்துருமோ இவங்க இருக்க இருக்க அப்படின்னு வந்து மகேஷ்க்கு வந்து ஒரு பயமாகவே இருக்கும். அதுக்கப்புறமா மகேஷ் அப்படியே சிவராமன் கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வீடெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க அப்போது மகேஷ் வந்துட்டு வேலைக்காரங்களாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சும்மா சொல்கிறாரு. உடனே அப்படியா, நாங்கள் வந்து யாரும் ஒருத்தர் கூட பார்க்கலையே, கூப்பிடுங்க அவங்கள அப்படின்னு சொல்ல அதுக்கு மகேஷ் வந்துட்டு அவங்க நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரும் பேசிகிட்டே இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.